என் அன்பு குழந்தையே, நீ ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு அற்புதம் நிகழும். நீ பாக்கியசாலி என்றால் நிச்சயமாக இது உன் கண்ணில் படும். உன்னை நம்பி வந்தவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. தேவைக்கு மட்டும் தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாறி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு தூரமாக்கி விடு. இவர்கள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பது உனக்கு நல்லது. பேசும் வார்த்தைகளில் கவனமாக இரு. பேசிவிட்ட வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகு. வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை நேசி. யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அவரவர் விருப்பம் அது. அதற்காக வருத்தமடையாதே. காலம் மாறினாலும் கருத்தும் மாறும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை இல்லை, உன்னையே என்று. எவ்வளவு துணிந்து எல்லா வேலையும் செய்கின்றார்கள், என்னால் மட்டும் முடியவில்லை. அவர்களின் சிறு துளி கண்ணீர் மட்டும் என்னை கலங்க வைக்கின்றது. என்னை ஏன் இவர் மத்தியில் எவ்வளவு இளகிய மனதுடன் படைத்தாயென புலம்புவது எல்லாம் சரிதான். ஆனால் கருணை பலவீனமென கட்டமைக்கப்பட்டு விட்டது. நீ செய்த நல்லதை நான் அறிவேன். கலங்காதிரு. நல்லவர்கள் அழுதால் பூமி தாங்காது. எந்த ஒரு பொருளாயினும் இரண்டு முறைதான் அழகாகத் தெரியும். கிடைக்கும் முன்பும் இழந்த பின்பும். அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் வாழ்க்கை பாதையாக மாறிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே வெற்றிதான். உன் மனம் உடையும் போதெல்லாம் நான் உனக்கு துணை இருப்பேன். விதியை நினைத்து வருந்தாதே. உன்னை படைத்தவன் விதியை விட வலிமையானவன் என்பதை மறந்து விடாதே. உன் மனம் உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் உனக்கு துணை நிற்பேன். நீ எது மீது கவனம் செலுத்துகின்றாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். பிரச்சனைகள் மீது கவனத்தை செலுத்தினால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதுவும் வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். சிந்திச்சு செயற்படு.